வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். ஆக்கிரமிப்புகள் தொடரும் ஆபத்து, பள்ளிக்கரணை ஈர நில எல்லையை வரையறுத்து அறிவிக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை. ராம்சார் தளம் என்பது ராம்சர் மாநாட்டின் கீழ் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஈரநில தளமாகும். இது ஈரநிலங்களின் மாநாடு என்றும் அழைக்கப்படுகிறது. இது பிப்ரவரி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று அன்று ஈரானின் ராம்சார் நகரில் யுனெஸ்கோவின் அனுசரணையில் கையெழுத்திடப்பட்ட ஒரு சர்வதேச சுற்றுச்சூழல் ஒப்பந்தமாகும். உலக அளவில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ராம்சர் ஈரநிலங்கள் பட்டியலில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் அதன் எல்லைகள் மற்றும் தாக்கப்பகுதிகள் இன்னும் வரையறை செய்யப்படவில்லை என்று வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிக்கின்றன. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஈரநிலமாக அறிவிக்கப்பட்டு இருபத்தைந்து மாதங்கள் ஆகும் நிலையில் அதன் எல்லையை வரையறுப்பதில் செய்யப்படும் தாமதம் அரும் சொத்துக்களை பாதுகாப்பதில் அரசின் அக்கறையின்மையை அம்பலப்படுத்துகிறது. சென்னைக்கு இயற்கை கொடுத்த கொடைகளில் சிறப்பானது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆகும். சென்னை மற்றும் சுற்றுப்பகுதிகளில் எவ்வளவு மழை பெய்து வெள்ளம் வந்தாலும் அதை உறிஞ்சி தனக்குள் ஈர்த்து வைத்துக் கொள்ளும் சக்தி பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு உண்டு. சென்னையை பொறுத்தவரை அது ஒரு வரம். ஆனால் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஆக்கிரமிப்பாளர்களும் தங்களின் பேராசையால் அந்த வரத்தை சாபமாக்கி விட்டனர். அதிலிருந்து மீண்டு விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த வேளையில் தான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இராம்சர் ஈரநிலமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மற்றும் ஆம் ஆண்டு ஜூலை இருபத்தாறு மற்றும் ஆம் நாள் அறிவிக்கப்பட்டது. அதை பயன்படுத்தி கொண்டு அந்த பகுதியை தமிழக அரசு மேம்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதில் அரசு தோல்வியடைந்து விட்டது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதி எதிர்கொண்டு வரும் பெரும் ஆபத்து ஆக்கிரமிப்பு தான். ஒரு காலத்தில் அடையாற்றின் உட்புறத்தில் தொடங்கி பக்கிங்காம் கால்வாய் வரையிலும் கிண்டி முதல் சிறுச்சேரி வரையிலும் பதினைந்து ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விரிந்து கிடந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஆக்கிரமிப்புகள் காரணமாக இப்போது ஆயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து ஏக்கராக சுருங்கிவிட்டது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஈரநிலமாக அறிவிக்கப்பட்டு விட்ட நிலையில் அதன் எல்லைகளையும் தாக்கப்பகுதிகளையும் வரையறுத்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திடம் தெரிவிக்க வேண்டியது அதை நிர்வகிக்கும் அதிகாரம் கொண்ட ஈரநிலங்கள் ஆணையத்தின் கடமையாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் சென்னை பெருநகர இரண்டாவது பெருந்திட்டத்தில் செகண்ட் மாஸ்டர் பிளான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ஈர நிலமாக பெருநகர வளர்ச்சி குழுமம் சேர்க்கும். அதன் மூலம் அங்கு எந்தவித கட்டுமானங்களும் அனுமதிக்கப்படாது என்பதால் சதுப்பு நிலத்தின் இயல்புகள் பாதுகாக்கப்படும், ஏற்கனவே நிகழ்ந்த சீரழிவுகளும் சரி செய்யப்படும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் எல்லைகளையும் தாக்கப்பகுதிகளையும் வரையறுத்து அதில் அடங்கியுள்ள சர்வே எண்களை பட்டியலிடுவது கடினமான பணியல்ல. ஆனால் அதை செய்வதற்கு தமிழ்நாடு ஈரநிலங்கள் ஆணையம் ஓர் உள்நோக்கத்துடன் அக்கறை காட்டவில்லை என்பது தான் உண்மை.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் எல்லைகளும் தாக்கப்பகுதிகளும் வரையறுக்கப்பட்டு இரண்டாவது பெருந்திட்டத்தில் சேர்க்கப்பட்டால் அப்பகுதியில் நிகழ்த்தப்படும் கட்டுமானங்களும் ஆக்கிரமிப்புகளும் இப்போதே தடுக்கப்பட்டு விடும். அதன் மூலம் இராம்சர் தலமாக அறிவிக்கப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும் அதையொட்டியுள்ள தாக்கப்பகுதிகளும் பாதுகாக்கப்படும். இதுதான் இன்றைய தேவை ஆகும். ஆனால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் எல்லை மற்றும் தாக்கப்பகுதிகளை மிகவும் தாமதமாக வரையறை செய்து அவற்றை இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்கு பிறகு செயல்படுத்தப்படவிருக்கும் சென்னை மூன்றாவது பெருந்திட்டத்தில் சேர்க்கலாம், அதுவரை தாக்கப்பகுதிகளில் ஆக்கிரமிப்பு மற்றும் கட்டுமானங்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடலாம் என்ற எண்ணத்தில் அரசு செயல்படுவதாக தோன்றுகிறது. இது அரசின் கடமை தவறிய செயல் என்பது மட்டுமின்றி ஈரநில பகுதியை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புக்கு அரசும் ஈரநிலங்கள் ஆணையமும் செய்யும் மிகப்பெரிய துரோகம். தமிழ்நாடு அரசு மற்றும் ஈரநிலங்கள் ஆணையத்தின் இந்த போக்குக்கு இன்னொரு சான்றையும் கூற முடியும். பெரும்பாக்கம் பகுதியில் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வரும் காசா கிராண்ட் என்ற தனியார் நிறுவனம் அதற்கான அணுகுசாலையை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் தாக்கப்பகுதியாக அடையாளம் காணப்பட்டிருக்கும் பெரும்பாக்கம் ஏரி பகுதியில் அமைத்து வருகிறது. இதற்கு எதிராக தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இராம்சர் தலமாக அறிவிக்கப்பட்டதற்கு பிந்தைய இரண்டு ஆண்டுகளில் அதன் எல்லைகளும் தாக்கப்பகுதிகளும் வரையறை செய்யப்பட்டு இரண்டாம் பெருந்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்தால் இத்தகைய கட்டுமானங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். இப்படியாக தான் தனியார் கட்டுமான நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் சுற்றுச்சூழலுக்கு எதிராகவும் தமிழ்நாடு ஈரநிலங்கள் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. ஆணையத்தின் இந்த அநீதியான செயல்களை அனுமதிக்க முடியாது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு ஈரநில தகுதி எளிதில் கிடைத்துவிடவில்லை. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை ராம்சர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று முதன்முதலில் குரல் கொடுத்தது பசுமை தாயகம் அமைப்பு தான். பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சில மாதங்களில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்க வேண்டும், ராம்சர் தளங்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பள்ளிக்கரணை முதல் சோழிங்கநல்லூர் வரை மிதிவண்டி பரப்புரை பயணம் மேற்கொண்டார். அதன் பிறகும் தொடர்ந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வந்தார். இதேபோல் பல்வேறு தரப்பினரும் மேற்கொண்ட முயற்சிகளால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இராம்சர் தலமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகும் அந்த பகுதியும் அதையொட்டிய தாக்க பகுதிகளும் தொடர்ந்து சூறையாடப்படுவதற்கு அரசே காரணமாக கூடாது. இன்னொரு புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் தொடங்கி கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு தொடங்கி அண்மையில் தமிழ்நாட்டின் பதினெட்டாம் ஈரநிலமாக அறிவிக்கப்பட்டுள்ள கழுவேலி பறவைகள் சரணாலயம் வரையிலான பகுதிகளில் லட்சக்கணக்கான வெளிநாட்டு பறவைகள் வலசை வருகின்றன. ஆனால் அப்பகுதிகளில் கட்டுப்படுத்தப்படாத போக்குவரத்து காரணமாக மிகப்பெரிய அளவில் ஒலிமாசு ஏற்படுகிறது. அதுமட்டுமின்றி கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் செயல்படும் முறைப்படுத்தப்படாத கேளிக்கை விடுதிகளில் இரவு முழுவதும் நடத்தப்படும் கொண்டாட்டங்கள், இரைச்சல் மிகுந்த இசை நிகழ்ச்சிகள் போன்றவை வெளிநாட்டு பறவைகளை அச்சுறுத்தி விரட்டுகின்றன.
இயற்கை நமக்கு கிடைத்த கொடை நாம் அலட்சியத்தாலும் அக்கறையின்மையாலும் அழித்து விட்டால் அந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது. எனவே பள்ளிக்கரணை ஈரநிலத்தின் எல்லையை தமிழ்நாடு ஈரநிலங்கள் ஆணையம் உடனடியாக வரையறுத்து அறிவிக்கை செய்ய வேண்டும். அதேபோல் சென்னையில் தொடங்கி கழுவேலி வரையிலான பகுதியை பறவைகள் வாழிடமாக அறிவித்து அங்கு வேடந்தாங்கல் பகுதியில் நடைமுறைப்படுத்தப்படும் அனைத்து விதிகளையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார்.